உங்களை எல்லாம் பார்ப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்ச்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு நீண்ட நாட்களாக உங்களுடைய குறைகளை உங்களுடைய இல்லம் தேடி வந்து அதை கேட்டு பதிவு செய்து அதை தீர்ப்பதற்காக நம்முடைய முதல்வர் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி. இதிலே நீங்கள் பதிவு செய்துவிட்டால் அந்த பிரச்சனை அரசாங்கத்தினுடைய கவனத்திலே நிச்சயமாக என்றுமே இருக்கும், ஆன்லைன்ல இருக்கும். பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பட்டா வாங்குகிற பிரச்சனை, ஆன்லைன் அதாவது ஆதார் கார்டு அதை திருத்துகிற பிரச்சனை, ரேஷன் கடையிலே பெயர் நீக்கம், பெயர் சேர்த்தல், ஈபியிலே இருக்கின்ற மின்சாரத்துறையில் இருக்கின்ற பிரச்சனைகள், மின்சாரம் இல்லை, கம்பம் எங்களுக்கு சரியாக இல்லை, ஒயரை மாற்ற வேண்டும், டிரான்ஸ்பார்மர் வேண்டும் என்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் உடனடியாக பதிவு பதிவு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். தவறு இல்லாமல் பிழை இல்லாமல் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். வந்திருக்கின்ற அதிகாரிகளும் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள்லாம் உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள்லாம் தீர்த்து இன்றே அதற்கான தீர்வு காணப்பட வேண்டும் என்றும், அதே நேரத்தில் இதை ஆன்லைனில் பதிவு செய்யும் அதிகாரிகள் ஒழுங்காக கடைசி ஆள் இருக்கிற வரை பதிவு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இது ஒரு மகத்தான திட்டம். உங்களை தேடி அரசாங்கமே வந்திருக்கின்றது. ஆகவே இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே உங்கள் அனைவருக்கும் இந்த திட்டத்தை கொண்டு வந்த தளபதி மு க ஸ்டாலின் தான் நம்முடைய முதல்வர் அவர்களுக்கும் நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
அனைத்து துறை அதிகாரிகள், தலைமை அரசு ஊழியர்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் முறையாக செயல்படுத்தணும். எல்லோருடைய உழைப்பும் கிடைத்திருக்கக்கூடிய கூட்டு வெற்றி. என்னை நம்பி ஆட்சி பொறுப்பை ஒப்படைச்சிருக்கக்கூடிய அனைவருக்கும் கோடிக்கணக்கான மக்களுக்கு இந்த நேரத்தில் இந்த வெற்றி செய்தியை நான்
என்ன கேக்குறாங்க? குடும்ப ரேஷன் கார்டு, ரேஷன் கார்டு கேக்குறாங்க. Ration card.
இந்த பக்கம் நல்லா திரும்புங்கம்மா, நல்லா திரும்புங்க.
அந்த வகையில
அருண் அருண்.
ஒவ்வொரு திட்டத்தையும் முறையாக செயல்படுத்தணும். எங்களோட உழைப்பும் கிடைத்திருக்கக்கூடிய கூட்டு வெற்றி. என்னை நம்பி ஆட்சி பொறுப்பை ஒப்படைச்சிருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய கோடிக்கணக்கான.
தீர்க்கப்பட வேண்டும் என்று நம்முடைய மாண்பு.